தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த அதிரடியான நடவடிக்கை என்ன அப்படிங்கறத பத்தி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கட்சியோட தலைவர் தளபதியும் பல விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு. அதாவது கட்சியோட கட்டமைப்பை மிகப்பெரிய அளவுல வலுப்படுத்துறதுக்காக தளபதி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வரிசையில தளபதி இப்போ ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க 234 தொகுதிகள்லையுமே வேட்பாளர்களை தேர்வு செய்யக்கூடிய பணிகள்ல தளபதி இறங்கியிருக்காராம். அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையுமே 3 வேட்பாளர்களை தேர்வு செய்ய போறாங்களாம். அந்த 3 பேர்ல இருந்து கடைசியா ஒருத்தரை தளபதி தேர்வு செய்வாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அந்த 3 பேரையுமே ரொம்ப ஈஸியா தேர்ந்தெடுக்க முடியாது. அதுக்கும் சில வழிமுறைகள் தமிழக வெற்றி கழகம் சார்பா வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர் விஜய் மக்கள் இயக்கத்துல எத்தனை வருஷமா வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தேர்தல் செலவுகளை இவரால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியும் பாக்குறாங்க. முக்கியமா அந்த தொகுதியில இருக்க பெரும்பான்மையான சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரா இவர் இருக்காரா அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கப்படுதான். தமிழக வெற்றி கழகம் இதுவரைக்கும் எந்த கட்சி கூடவும் கூட்டணி அமைக்கல. ஒருவேளை எதிர்காலத்துல கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா இப்ப தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய வேட்பாளர் பட்டியல் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த நிலைமையில தளபதியோட பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை தளபதி ஆரம்பிப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஓகே நண்பா, தொகுதிக்கு 3 வேட்பாளர்களை தமிழக வெற்றி கழகம் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.